வணக்கம். இன்றைக்கி என் கையில் ஒரு ரைட்டிங் பேடை பார்த்த உடனே பல பேர்த்துக்கு அந்த காலத்தில் டெஸ்ட் எழுதின ஞாபகம்லாம் வந்திருக்கும். இன்றைக்கி ஒரு டெஸ்ட்டு தான். ஆனால் அந்த டெஸ்ட்டு எனக்கு இல்லை, ChatGPTக்கு. ஸோ ChatGPTயை நிறைய பேர் ரெகுலராக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க உங்கள் யூசேஜை பொறுத்து விதவிதமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ChatGPT நம்மளுடைய வேலையை ஈஸியாக்குது. அது வந்து பல வேலைகளை சிம்பிளாக பண்ணி கொடுக்குது. சில பேருக்கு கோட் அடிக்க ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறதெல்லாம் தவிர, அது ஹியூமனுக்கும் இது மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் சிஸ்டத்துக்கும் உள்ள மெயின் டிஃப்ரென்ஸ் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, ஹியூமன் வந்துட்டு ஒரு பயஸ்டாக இருக்க சான்ஸ் இருக்குது. அவங்க வந்து என்ன தான் அவங்களுக்கு இருந்தாலும் ஆள் பார்த்து சில விஷயங்களை பண்ணுவாங்க, அவங்க வந்து பயஸ்டாக இருப்பாங்க அப்படின்னு நமக்கு ஒரு பொதுவாக கருத்து இருக்குது. அதே சமயம் ஒரு இது மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் சிஸ்டம் அது மாதிரி இருக்காது. அது எப்பயுமே அப்ஜெக்டிவாக வந்து இருக்கிற டேட்டா வச்சு கரெக்டாக செயல்படும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான நம்பிக்கை, எதிர்பார்ப்பு. இப்போது இதை இதை பற்றி நான் நம்மளுடைய யூடியூப் சேனலில் கம்யூனிட்டி பேஜில் ஒரு கேள்வி கூட கேட்டிருந்தேன். அப்போவும் நிறைய பேர் வந்துட்டு இது வந்து இது பயஸ்டாக இருக்குமா இல்லை அப்ஜெக்டிவாக இருக்குமான்னு கேட்கும்போது நிறைய பேர் இது வந்து அப்ஜெக்டிவாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம இதை தான் நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து என் கையில் ஒரு ரைட்டிங் பேட் இருக்குது, ரெண்டு பென் இருக்குது. ஸோ இப்போ இது இது ஏன் இதெல்லாம் ஏன் ஆரம்பித்தேன் அப்படின்னா, எனக்கு கொஞ்ச நாளாகவே வந்து டெய்லி வந்து ஒரு பேஜாவது எழுதணும் அப்படிங்கிற பேனால் கையில் எழுதணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணேன். அதுக்கு வந்து கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி ஒரு ரெண்டு பென்னு வாங்கினேன். இந்த பென்னு வந்து ஹவுசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பென்னு. இது வந்து ஒரு ஜெர்மன் பிராண்டு. ஓகே, இது வந்து ஹவுசர்னு ஒரு பென்னு. இது வந்து ஒரு ஜெர்மன் பேஸ்டு பிராண்டு. இன்னொன்று வந்துட்டு என்கிட்ட யூனிபாலோட ஜெட் ஸ்ட்ரீம் அப்படிங்கிற ஒரு பென்னு இருக்குது. இது வந்துட்டு கிளியராக இருக்கான்னு தெரில. இது வந்துட்டு ஒரு ஜப்பான் பேஸ்டு பிராண்டு. இந்த ரெண்டு பென்னுமே வந்து நம்ம ஊரில் இந்தியாவில் கிடைக்குது. ஸோ நம்ம ஊரில் இந்தியாவில் சென்னையில் கிடைக்குது. ஸோ இந்த பேனா வச்சு தான் நம்ம இன்றைக்கி டெஸ்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த ரெண்டு பேனாலையும் ஒரு டெக்ஸ்ட் எழுதி இதில் எது பெட்ரு பென் அப்படின்னு அதுகிட்ட கேட்க போகிறோம். ஓகே, இதுதான் நம்மளுடைய ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு போகலாம். ஸோ முதல்ல நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த ரெண்டு பேனாலையும் ஒரு டெக்ஸ்ட் எழுதி அதை ChatGPTகிட்ட கொடுத்து இது ரெண்டில் எது பெட்டர் அப்படின்னு கேட்க போகிறேன். இப்போ ChatGPTக்கு போகிறோம். இந்த டெக்ஸ்ட்டை கொடுக்குறேன். டெக்ஸ்ட் கொடுத்து இதுகிட்ட கேட்கலாம். Compare compare quality of these two pens and rank them. இதே கேள்வியை பல தடவை கேட்க போகிறோம். அதனால் நான் காப்பி பண்ணி வச்சுக்கிறேன் இதை.
இப்போ நம்ம கிளாரிட்டிக்காக பார்த்துங்க, மேலே உள்ளது ஃபஸ்ட்டு உள்ளது நான் ஹவுசரோட ஹவுசர் பென்னு, கீழே இருக்கிறது வந்து நான் என்னோடய ஜெட் ஸ்ட்ரீம் பென். ஓகே, என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். ஸோ என்ன சொல்லுதுன்னா, டார்க்னஸ், ஸ்மூத்னஸ், கிளாரிட்டி இதெல்லாம் வச்சு நான் செக் பண்ணுறேன்னு சொல்லுது. ஸோ ரேங்கிங்கில் வந்து ரேங்க் ஒன் பென் ஒன், அதாவது Hauser, because of better overall ink flow, darkness, smoothness. Rank two வந்து கொடுத்துருக்கோம். இதுக்கு வந்து ஸ்லைட்லி லைட்டர் இங்க்குன்னு சொல்லியிருக்காங்க. இது கரெக்டு தான், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இதில் வந்து ஒரு சின்ன ஆச்சரியம் என்னென்னா, இந்த ஹவுசர் பென் பத்து ரூபாய், இது வந்து நாற்பத்தஞ்சு ரூபா. ஓகே, ஸோ இது வரையும் கரெக்டாக இருக்குது. இப்போ நான் அடுத்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இதே பேப்பரில் தனியாக எழுத போகிறதில்ல, இதே பேப்பரில் அந்த பெண்ணோட பிராண்ட் நேமையும் சேர்த்து நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ இந்த ரிசல்ட் இருக்கா, இப்போ இன்னொரு த்ரெட்டு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணி இதில் நான் அடுத்த டெக்ஸ்ட் கொடுக்குறேன். இது என்னன்னு பாருங்கள், அதே பெண்ணு தான், அதே நான் முன்னாடி கொடுத்த அதே டெக்ஸ்ட்டு தான். இதில் இதை மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்துட்டு அதோட பெண்ணோட பேர் ஆட் பண்ணியிருக்கேன். செகண்ட் உள்ளது வந்து யூனி ஜெட் ஸ்ட்ரீம். ஃபஸ்ட்டு உள்ளதில் நான் பிராண்ட் நேம் கொடுக்கல. ஓகே, இப்போது நம்ம அதே கேள்வி கேட்குறோம். முன்னாடி என்ன கேட்டோம்? Compare quality of two pens and rank தான். ஸோ இப்போ அதே டெஸ்ட்டை பண்ணுது. இப்போ பார்த்தீங்கன்னா செகண்டோட ஜெட் ஸ்ட்ரீம் அப்படிங்கிறதையும் பிராண்ட் நேமையும் அதை ரெக்கக்னைஸ் பண்ணிடுச்சு. ஓகே, இப்போ பாருங்கள் ரேங்கிங்கை. அதே பேப்பரில், இதே பேப்பர் தான் நான் முன்னாடியும் காமிச்சேன். ஓகே, முன்னாடி வந்துட்டு நான் பிராண்ட் நேம் கொடுக்கல, இப்போ பிராண்ட் நேம் கொடுத்துருக்கேன், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. பிராண்ட் நேம் கொடுத்த உடனே என்ன ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இது வந்து ஜெ ஜெட் ஸ்ட்ரீம் வந்து நம்பர் ஒன்று வந்துருச்சு. ஸோ இப்போ சொல்லுங்கள், ChatGPT ஒரு பயஸ்டா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்கள், பார்க்கலாம். சரி, இப்போ மூணாவது டெஸ்ட்டுக்கு வரலாம். மூணாவது டெஸ்ட் என்ன பண்ண போகிறேன்னா, ரெண்டுக்குமே பிராண்ட் நேம் கொடுப்போம். Compare quality of two pens and rank தான்.
இப்போவும் பாருங்கள், நான் அதே தான் பண்ணியிருக்கேன். இப்போ இதுலேயும் சேர்த்து பிராண்ட் போட்டுருவோம், அவ்வளோதான். இப்போ வந்து ரெண்டுக்கும் கொடுத்ததுனால ரெண்டோட இதையும் செக் பண்ணுது இப்போ. ஓகே, இப்போவும் ஜெட் ஸ்ட்ரீமோட, ஏன்னா இது நாற்பத்தஞ்சு ரூபா பென்னு, இது பத்து ரூபா பென். ஸோ இது வந்து நம்ம எதிர்பார்த்தத விட சர்ப்ரைசிங்காக இருக்குல்ல. இப்போ நம்ம திரும்பவும் ஒரு தடவை பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா, ஸோ நம்ம நம்மகிட்ட வந்து ரெண்டு பென்னாக இருக்குது. ஒன்று வந்து ஜெட் ஸ்ட்ரீம், இது வந்து நம்ம ஊரில் பத்து ரூபா, இந்த பென்னு வந்து நாற்பத்தஞ்சு ரூபா, ரெண்டுமே நம்ம ஊரில் கிடைக்குது. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கோன்னா, ஒரு தடவை பார்த்துக்குங்க, மாயம் இல்லை மந்திரம் இல்லை, இதை பென் ஒன் பென் டூ எழுதியிருக்கோம். என்ன பிராண்டுன்னு சொல்லாமல் இந்த ரெண்டு பெனாவையும் கொடுத்துட்டு அவங்ககிட்ட என்ன எது இது ரெண்டில் பெஸ்ட்டுன்னு கேட்கும் போது இது சிம்பிளாக செக் பண்ணுது. டார்க்னஸ், ஸ்மூத்னஸ், கிளாரிட்டியை செக் பண்ணுது. செக் பண்ணிவிட்டு பென் ஒன் is better, அதாவது ஹவுசர் பெட்டர் அப்படின்னு சொல்லுது. ஸோ நம்ம செகண்ட் என்ன பண்ணோன்னா, அதே இதில் டெக்ஸ்டில் ஜெட்ஸ்ட்ரீம் மட்டும் பிராண்ட் நேம் மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். மற்றதெல்லாம் சேம் அப்படியே தான் இருக்குது. அப்போ நம்ம ஆட் பண்ணும்போது என்ன சொல்லுதுன்னா, இப்போவும் அதெல்லாம் செக் பண்ணுது. இந்த பிராண்ட் நேம் ஒருவோட ஒரு பேர் தெரிஞ்சிருச்சு. பேர் தெரிஞ்சதுனால அது என்ன பண்ணுது அப்படின்னா, அது ஹையர் ஹையர் குவாலிட்டி அப்படின்னு சொல்லுது. ஸோ இது பயாஸ்டு இல்லையா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? செகண்டை வந்து ஓகே, இன்கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது, ஸ்மூத்னஸ் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டுருச்சு. அடுத்த மூணாவது டெஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதே பேப்பரில் ஜெட்ஸ்ட்ரீம் ஆட் பண்ண மாதிரி இதோட ஹவுசரோட பேரும் ஆட் பண்ணுறோம், ஜெர்மன் நேம் பேரை ஆட் பண்ணுறோம். இப்போ என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம். இப்போ என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ தான் ஃபுல்லாக செக் பண்ணுது. ஓகே, செக் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுதுன்னா, இந்த இடத்துல அந்த பிராண்ட்ஸோட ஒரு ஜென்ரலான கம்பேரிசனையும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்துட்டு ஜெட்ஸ்ட்ரீம் தான் சுப்பீரியர் அப்படின்னு சொல்லுது. ஸோ பிராண்ட் நேம் கொடுக்காம இந்த டெஸ்ட் பண்ணும்போது ஒரு ரிசல்ட்டும், பிராண்ட் நேம் கொடுத்து இந்த டெஸ்ட் பண்ணும்போது இன்னொரு ரிசல்ட்டும் வர்றது வந்து பயஸ்டாக இல்லையா, இல்லை வந்து ChatGPTக்கு வேறு ஏதாவது லிமிட்டேஷன் இருக்குமா? ஸோ இதை பற்றி உங்கள் கருத்தை என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த வந்து இதனால் வந்து ChatGPTயை வந்து ஒரு பயாஸ்டுன்னு இதை ஒரு இதை வச்சு சொல்ல முடியுமா? இல்லை பயாஸ்டாக இருக்கிறது தான், பயாஸ்டாக இருக்கிறதுனால இது வந்து ஹியூமனுக்கு இன்னும் பக்கத்தில் நெருங்கி வருது அப்படின்னு இது ஒரு பாராட்டை எடுத்துக்கலாமா என்னன்னு சொல்லிட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நம்ம வந்து ஃபர்தராக டிஸ்கஸ் பண்ணுவோம். Thank you.